நான் தற்பொழுது Lenskart dot com என்ற ஒரு கண்ணாடி கடையில் வாசலில்தான் நிற்கிறேன். எதற்காக இந்த இடத்தை தேர் தேர்ந்தெடுத்து கொண்டு பேசுகிறேன் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. எல்லோருக்கும் கண்கள் உண்டு. நான் ஒரு ஆராய்ச்சி செய்ததில் பத்து பேர் ஒருவர் கண்ணாடி அணிந்திருக்கிறார். பலருக்கு சிறு வயதிலிருந்தே கண் பார்வை போய்விடுகிறது. அவர்களெல்லாம் பிறவி பிறவி பிறவியிலேயே அவர்களுக்கு அப்படி கண் பார்வை இழந்தவர்கள். இன்னும் பலருக்கு ஐந்து வயதிலே, பத்து வயதிலே, இருபது வயதிலே இப்படி என்று எல்லோருக்கும் கண்ணாடி போடக்கூடிய பழக்கம் வந்துவிட்டது. என்னிடமும் கண்ணாடி இருக்கிறது. அது சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு இல்லது தொடர்ந்து ஏதாவது மொபைல் பார்த்து சொல்ல வேண்டும் என்பதற்காக, தவறாக போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த கண்ணாடியை அணிந்து கொள்வது வழக்கம். என்று கண்கள் எவ்வளவு தெரியும், உடலிலே தலையிலே கண்கள், ரெண்டு கண்கள் இருக்கிறது. ரெண்டு கண்களும் தனித்தனி காட்சியை காண முடியாது, ஒன்றைத்தான் காண முடியும். அப்படி இருக்கையில் ஒரு பிறந்த குழந்தை கண்கள் உண்டு. அந்த கண்கள் எல்லாவற்றையும் அப்படி இப்படி திரும்பி பார்க்கும். ஆனால் அதுக்கு எதுவும் தெரியாது. ஏதோ மிரண்டுபடியே பார்க்கும். போக போகத்தான் அந்த பேச்சை கேட்கும், பேசத் தொடங்கும், புரிந்து கொள்ளும். அந்த வகையில்தான் கண்கள் நமக்கு சிறு வயதில் என்ன என்னமோ தெரிந்து கொண்டோமோ அந்த பொருளை இன்றளவுக்கும் நாம் சொல்கிறோம். நாம் சாம்பார் சாதம் சாப்பிட்டோம் என்றால் நமக்கு ஞாபகம் இருக்கிறது. அம்மா டிஃபன் பாக்ஸில் அடுப்பி வைத்த அந்த தயிர் சாதம் ஞாபகத்தில் இருக்கிறது. அந்த பெட்டி கூட நமக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. எதையெல்லாம் நாம் நல்ல சுவையாக ரசித்து சாப்பிட்டோமோ அந்த கடை ஞாபகத்தில் இருக்கிறது. அதுபோல கண்கள் தான் நமக்கு விளக்கு போல இருக்கிறது. அதனால்தான் பல விஷயங்கள் நாம் பார்த்தவுடனே தெரிந்துவிடும். சிலரை பார்த்தவுடனே எங்கோ இவரை நான் பார்த்திருக்கிறேனே என்று உடனே ஞாபகத்தை அதை ஓட விடுவோம். எங்கேயோ பார்த்திருக்கிறோம். சில நேரத்தில் நானே கூட பார்த்து உங்களை பார்த்தது போல் தெரிகிறது, இல்லை இல்லை நான் இல்லை என்று போய்விடுவார். ஏனென்றால் சிலர் பார்ப்பதற்கு அசப்பில் நாம் பார்த்த நண்பர் போலே இவர்கள் இருப்பார். இதற்கெல்லாம் ஒரே காரணம் தோற்றம்தான், கண்கள் தான். கண்கள் நமக்கு பழைய நினைவுகளை நமக்கு முன்னிலை கொண்டு வருகிறது. அதனால்தானே நமக்கு கண்ணின் அவசியம் நமக்கு தெரிய வருகிறது. கண் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கை முடிந்து விடுமா? முடியாது. பலர் கண் பார்வை இழந்தாலும் அவர்கள் எப்படியாவது வாழ்க்கையை நடத்துகின்றனர். கண்ணிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை செய்தான் என்று ஒரு பாடல் இருக்கிறது. அது சிற்பத்தை வைத்து சொல்லக்கூடிய பாடலாக இருக்கும். அதுவும் கவிஞர் கண்ணதாசன் பாடிய பாடல், எழுதிய பாடல். அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து பாடல். அதுபோல கண்கள் நாட்டின் பெண்கள் நாட்டின் கண்கள் என்று கூடிய சொல்வார்கள். கண்களின் அவசியம் எல்லோருக்கும் தெரியும். கண்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் மிக கடினம். ஏனென்றால் நமக்கு இன்று சிறிய வயதில் என்ன எதையெல்லாம் பார்த்தோமோ பேசினோமோ அன்று நாம் ஏபிசிடி தெரிந்து கொண்டோம், ஆனா அவனா ஈனா ஈயன்னா தெரிந்து கொண்டோம். அது இன்றளவும் நம் மனதில் இருக்கிறது. அது அழியவே அழியாது. அதுபோல சில விஷயங்கள் மனதிலே பதிந்து விட்டால் சாகும் வரை போகாது. ஒரு மனிதன் கடைசியாக பார்த்த பார்வை கண்ணிலே நிலைத்து நின்றுவிடும். அதை பயன்படுத்துகிறார்கள். எதில் சினிமா படத்தில் காட்டுகிறார்கள். அவர் கடைசியாக எதை பார்த்தால் என்று காட்டுகிறார்கள். அருகாமையில் இருந்தவர் யார் என்று தெரிய வருகிறது. இப்படி பல விஷயங்கள் இன்று தொலைநோக்கு பார்வையுடன் பார்க்கும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் புரிகிறது. மைக்ராஸ்கோப் வைத்து கண்ணை அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். புதிய லென்ஸுகளை தயார் பண்ணி வைக்கிறார்கள். பிறருக்கு நமது கண்ணை மற்றவர்களுக்கு கண் தானமாக கொடுக்கிறார்கள். கண்ணை எடுத்துக்கொண்டால் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒரு நாளல்ல, ஒரு நாளல்ல, பத்து நாளல்ல, ஒரு மாதம் முழுவதுமே கண்ணை பற்றி பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு நம்மிடம் தகவல் இருக்கிறது. தகவலை சேர்த்து வைத்திருக்கிறோம். நம் மனதிலே பதிவாக இருக்கிறது, வீடியோவாக இருக்கிறது. அதனால்தான். எனவே நண்பர்களே, உங்கள் கண்களை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். கண்ணாடியை பயன் பயன்படுத்துங்கள். இரவில் இருட்டில் மொபைலில் பார்க்காதீர்கள். புற்றுநோய் கண்ணில் வருவதாக சொல்கிறார்கள். படுத்துக்கொண்டே பார்க்காதீர்கள் என்றெல்லாம் பல செய்திகள் வருகிறது. இது எல்லாம் உங்கள் நலனிற்காக, எனது நலனிற்காக, எல்லோரும் நலனிற்காகத்தான் இது பதிவு. கண்களை வைத்து தொடங்கி கடைசியாக கண் பார்வை, அதை வைத்து எப்படி நாம் பாதுகாப்பது, அந்த மொபைலில் பார்ப்பதால் நமக்கு என்னென்ன தீமைகள் வருகிறது என்பதெல்லாம் அதில் அடங்கியிருக்கிறது. எனவே உங்கள் கண்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று எப்படி எல்லா மருத்துவமனையிலும் கண் மருத்துவமும் அங்கே அடங்கியிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் தற்பொழுது இருக்கும் இடம் பெரியார் நகர். இது கந்தசாமி சாலை என்று நினைக்கிறேன்.